அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Ramesh Guruji, Marudhamalai அடிவாரத்தில் நம்ம ஜோதிடநிலையம் அமைஞ்சிருக்கு. என்னுடைய செல் நம்பர் 9842246742. ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் உங்களுடைய பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், அதே மாதிரி நடுராத்திரி பிறந்திருந்தால் என்ன நட்சத்திரங்கிறது, அதிகாலை நடுராத்திரிங்கிறது அதிகாலை பிறந்திருந்தால் உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறதை நீங்கள் போட்டிங்கன்னா ஜாதக பலன்களை வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வீடியோ வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பி வச்சிருவேன். இப்போ இதில் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இதோடைய நட்சத்திரத்துடைய அதிபதினு எடுத்தால் குரு பகவான், குரு சுபர். இந்த சுபருடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்தின்படி நல்ல நாட்கள், முகூர்த்த நாட்கள் ஒரு மாதத்தில் 30 நாட்கள் இருந்தாலும் அதில் ஒரு 8லேருந்து 10 நாள் நல்ல நாள் கிடைக்கும். அந்த 10 நாளை வந்து நல்லபடியாக பயன்படுத்தி சுபாசுப பலாபலன்களை அனுபவித்து நல்ல முன்னேற்றம் அடைந்து வாழ்க்கையில் சந்தோஷம் சுபிட்சம் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி இதை நான் குறித்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து சந்திராஷ்டங்கிறது வந்து ராசிக்கு வரலாம், ஆனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு வராது. அந்த நட்சத்திரத்துக்கு முன்னும் பின்னும் வந்திருக்கலாம். முதல் நட்சத்திரம், கடைசி ரெண்டாவது நட்சத்திரம், அதாவது 12வது நட்சத்திரம், 12 இல்லை நட்சத்திரத்துக்கு முன்னும் பின்னும் 27வது நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம் அவங்களுக்கு வேணால் அப்படி வந்திருக்கலாம் அப்படிங்கிறது சொல்லலாம். சரி, இது எப்படின்னு பார்ப்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி வளர்பிறையில் 18ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 4ஆம் நாள். வளர்பிறை செவ்வாய்ங்கிறனால இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்கி லோனுக்காக இடத்துக்காக லோன் போடுறது, விவசாயம் ரீதியாக அனைத்து வேலைகளும் செய்கிறது, இதெல்லாம் நன்மை செய்யும். அசையா சொத்துக்கள் வாங்கலாம். அது வந்து 18/6/2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி 4ஆம் தேதி. அடுத்து தேய்பிறை 1ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆனி மாதம் 17ஆம் நாள், அதுவும் நல்ல நாள். அடுத்து அமாவாசை 5ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 21ஆம் நாள், நல்ல நாள். அடுத்து வளர்பிறையில் பஞ்சாங்க கணக்குப்படி திருமண முகூர்த்த நாள்னு சொல்லப்படுது. அதே நாள் உங்களுக்கும் நல்ல நாளாக இருக்குது. திருமணத்தும் செஞ்சுக்கிற அளவுக்கு நல்ல நாள். ஆனால் திருமணத்தை பற்றி நீங்கள் முகூர்த்த டேட் குறிக்கணும்னா பெண் ஜாதகம் பையன் ஜாதகம் பார்த்து ஒரு முடிவு பண்ணி ஜோதிடத்தை தான் கணிச்சு சொல்லணும். இது அந்த அளவுக்கு நல்ல நாள். 7ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 23ஆம் நாள்.
அடுத்து வளர்பிறையில் 9ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் 25ஆம் நாள், அதுவும் குறிச்சுக்கோங்க. அடுத்த வளர்பிறை, இதுவும் திருமண முகூர்த்தத்துக்கு சரியான நாள், பஞ்சாங்க கணக்குப்படி முகூர்த்த நாள் 10/7/2024 புதன்கிழமை, ஆனி மாதம் 26ஆம் நாள். அடுத்த வளர்பிறை 12ஆம் தேதி, இதுவும் திருமண முகூர்த்தத்துக்கு சமமான நாள், நல்ல நாள் 12/7/2024 வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 28ஆம் நாள். அடுத்து வளர்பிறையில் 15ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆனி மாதம் 31ஆம் நாள். இந்த நாட்கள்லாம் மாதாந்திர கேலண்டரில் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அந்த கேலண்டர் பார்த்த உடனே எந்த நாளில் நம்ம என்ன காரியம் செய்யணும், எந்த சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அது காலையிலேருந்து ஆரம்பித்து நல்லா முழுமையாக செய்யுங்க. மாதம் முழுவதும் செய்கிற வேலை வந்து இந்த 10 நாளில் செஞ்சாலே உங்களுக்கு முழு பலன்களும் கிடைக்கும். இது வந்து அதிர்ஷ்டமான நாட்கள், யோகமான நாட்கள். உங்கள் மனதையும் சிந்தனையும் சந்தோஷத்தை உருவாக்கும், இனம் புரியாத சந்தோஷத்தை உருவாக்கும். நண்பர்களுடைய நட்பு வட்டாரம் மிக சிறப்பாக அமையும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு யோகமானதாக அமைந்து வருங்கிறது 100க்கு 100 உண்மை. அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டம் யோகத்தை நல்லபடியாக பார்த்து பயன்படுத்தி சிறப்பாக வாங்க. இது வந்து பஞ்சாங்கத்தின் முறைப்படி ஜோதிட சாஸ்திரப்படி குறிக்கப்பட்ட நாட்கள், குறிப்பு விஷயங்கள். அதனால் வந்து முழு நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்ல சிறப்பாக வருவீங்க. ஓம் நம சிவாய. வாழ்வோம்.